அந்த டைரக்டருக்கு விஜய்க்கு ஒரு போஸ்டர் ரெடி பண்ணணும்னு ஆசைப்பட்டாரு, பக்கத்துல இன்னொரு போஸ்டர் ரெடி பண்ணிருக்க கூடாதான்னு ஒரு கேள்வி இருக்கு. பாட்டு பாடி ஏமாத்தி ஒரு படத்தை வந்து பாட்டையை தூக்கிட்டாங்கன்ற ஒரு பஞ்சாயத்துல வந்து வந்துருந்துச்சு. அதுல வேற நம்ம சண்டை வேற போட்டோம், அந்த சிங்கர் பாட்டு தான் நல்லா இருந்துச்சு, இந்த சிங்கர் பாட்டு தான் நல்லா இருந்துச்சு. சரி ஓகே, பொலிட்டிக்கல் சார்ந்த கண்டென்ட் இந்த படத்துல இருக்குமான்னு கேட்டா அந்த ட்ரெய்லரை பார்த்த வரைக்கும் அதுக்கான வாய்ப்பே கிடையாது. மேபி ஏதாவது ஒரு டீ கடையில் ஒரு டீ குடிக்கிற சீனோ, இல்லை எங்கேயா தப்பிச்சு போறப்போ போலீஸ் நின்று விசாரிக்கிற சீன்லையோ வேணா அதுக்கான வாய்ப்பு இருக்குமே தவிர இந்த படத்துல ட்விஸ்ட் வைக்கிற அளவுக்கு டேரக்டர் யோசிக்கிறாருன்னா போஸ்டர்லாம் யோசிச்சிருப்பார்ல. விஜய் ஃபேன்ஸை ஏமாத்தி விஜய் ஃபேன்ஸ் மூலியமா வந்து பாத்தீங்கன்னா அந்த ஒரு படத்துக்கான ஒரு ஹைப்பை கிரியேட் பண்ணி
அதை அதை ஏன் ஏமாத்துறதுன்னு சொல்லணும் எல்லாரும் அவங்களும்.
விஜய் இந்த நலத்திட்டங்களை அறிவித்தார், இந்த இந்த பக்கம் வந்து விஜய் முதல்வர் அறிவிப்பு, இதெல்லாம் நலத்திட்டம், இல்லை விஜய்க்கு பாராட்டு, விஜய்க்கு பாரத ரத்னா கூட நீ போட்டுக்க, யார் கேட்க போறா?
Naadhas media நேயர்களுக்கு வணக்கம். ஹே ப்ரோ, எப்படி இருக்கீங்க?
ஹாய் நவீன், சொல்லுங்க.
நேற்று ஒரு படத்தோட ட்ரெய்லர் ரிலீஸ் ஆயிருந்துச்சு. அதில் வந்து விஜய் அவர்களை பற்றி ஒரு நியூஸ், ஒரு போஸ்ட், ஒரு கிளிப்பிங் மாதிரி ஒரு விஷயம் வந்து இருந்துச்சு.
ரெண்டு கிளிப்பிங் நினைக்கிறேன்.
ரெண்டு கிளிப்பிங். அது வந்து சோஷியல் மீடியாவில் ஒரு பக்கம் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. விஜய் ஃபேன்ஸ் வந்து அதை கொண்டாடிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் விஜய் ஹேட்டர்ஸ் வந்து அதை பயங்கரமாக ட்ரோல் பண்ணி இது பண்ணிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக இது வந்து ஒரு பொலிட்டிக்கலுக்காக, ஐ மீன் Promotion-க்காக வைக்கப்பட்ட ஒரு இதுன்னு நினைக்கிறீங்களா? இல்லை வந்து ஜஸ்ட் லைக் that அவரோட ஆசையை வெளிப்படுத்தின மாதிரி இருக்கும்னு நினைக்கிறீங்களா? ஆர்எல்ஸ் வந்து பொலிட்டிக்கல் இம்பேக்ட் இருக்கக்கூடிய ஏதாச்சும் ஒரு விஷயம்னு நினைக்கிறீங்களா?
பொலிட்டிக்கல் இம்பேக்ட் இருக்கக்கூடிய விஷயமா அப்படின்ட்டு சொல்லிட்டு நம்ம பார்க்க முடியாது. ஏன்னா அதுக்கு இன்னும் ஒரு லாங் டைம் இருக்குது. இன்னும் எலெக்ஷன் வரல, அலைன்ஸ் வந்து ஃபைனல் பண்ணலை, டிவிக்கு இன்னும் அலைன்ஸை ஃபைனல் பண்ணல, கிரவுண்ட் ஒர்க்கில் வந்து பார்த்தீங்கன்னா சுற்றுப்பயணம் அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே பெண்டிங்காக இருக்குது. ஸோ பொலிட்டிக்கல் இன்சைட் பேஸ் பண்ண மாதிரி விஷயங்கள் பெருசாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஆனால் ஃபஸ்ட் ஒரு விஷயம் கேட்டிங்க தெரியுமா, ஒரு ஹைப்பை கிரியேட் பண்ணுறதுக்காக ஒரு விளம்பரத்துக்காக வச்சிருப்பாங்களான்னு கேட்டால் அதுக்கான வாய்ப்பு அதிகம். ஏன் அப்படின்னா ஒரு ரெண்டு கிளிப்பு வருது. ஒரு கிளிப்பில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த விக்கிரவாண்டி மாநாடு பற்றின விஷயங்கள் வருது. ரெண்டாவது கிளிப்பில் இளைஞர் பெண்களுக்கு புதிய திட்டங்கள் அப்படின்னு சொல்லிட்டு முதல்வர் விஜய் அவர்கள் அறிவிப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போஸ்டர் இருக்கு.
முதல்வர்
இந்த ரெண்டு போஸ்டர் தான் பரபரப்பாயிடுச்சு. இந்த முதல்வர் விஜய் அப்படின்ற போஸ்டரை பார்த்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா விஜயோட ஃபேன்ஸு, டிவிகே தொண்டர்கள் எல்லாருமே பரபரப்பாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இதை பார்த்த பல பேர் வந்து பார்த்தீங்கன்னா நெகட்டிவான கமெண்ட்ஸும் போட ஆரம்பிச்சாங்க. விஜய் ஹேட்டர்ஸ், உங்கள் பார்வையில் சொன்னால் விஜய் ஹேட்டர்ஸ். சரி ஓகே, லாஜிக்கலாக ரைட்டா அப்படின்னு கேட்டால் அதில் ஒரு பெரிய ஒரு லாஜிக் ஓட்டையாக இருக்குது. ஏன் அப்படின்னா டேரக்டர் வந்து சொல்லியிருக்காரு என்னோட ஆசைக்காக நான் வச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆசைப்படலாம், ஆனால் அதுக்கு ஒரு நியாயமாக ஆசைப்படணும்ல அப்படின்ற விஷயம் இருக்குது.
ஏன் ஏன் விஜய் முதல்வர் வரக்கூடாதா என்ன?
ஏன் நான் அப்படி சொல்லவே இல்லை, நான் தான் சொன்னல ஒரு பொலிட்டிக்கலுக்கான அந்த ஒரு டைம் ஸ்பேஸ் இருக்குன்ட்டு. அந்த இடத்துல ஒரு ஆசை வந்து பார்த்தீங்கன்னா பாதி ஆசையாக போயிடுச்சோ அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க வேண்டியதாக இருக்கீங்க. அப்படின்னா அந்த போஸ்டரில் இன்னொரு போஸ்டர் வந்து அட்டாச் ஆகிருக்கு. ஃபர்ஸ்ட் போஸ்டரில் ஒரு விஷயம் இருக்கும், அதே போஸ்டர் எடுத்துகிட்டு வந்து இந்த இடத்துல வச்சிருக்காங்க. அதாவது அந்த டைம் லைன் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்குமான அந்த ஸ்பேஸ் மாதிரி தான் காட்டுது. ஏறக்குறைய ஒரு fiction, horror thriller, murder related case மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இந்த படத்தில் நம்ம பார்க்க முடியுது. ஐ மீன் படத்தில் இந்த சென்ஸ் இந்த ட்ரெய்லரில் அவங்க காமிச்சிருக்காங்க.
இது என்ன கேலண்டரில் பாரு அப்படி இது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறதுலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஓகே. நார்மலாக படம்னா இந்த மாதிரியான ஹைப்புக்கான கண்டென்ட், இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான ஒரு ப்ரோமோ கட்ஸ்ன்றதெல்லாமே இருக்க இருக்க வேண்டிய விஷயம் தான். மேபி இது ஒரு டைம் லைன் சம்மந்தப்பட்ட படமோ இல்லை டைம் மிஷின் சம்மந்தப்பட்ட படமோ இல்லை பேரடாக்ஸ் லூப் மாதிரியான விஷயங்கள் பேஸ் பண்ணி இந்த மாநாடு படம்லாம் வந்து சரிமா அந்த மாதிரி ஒரு படமாக இருந்தால் ஓகே, படம் வைஸ் அதெல்லாமே ஓகே. ஆனால் அங்கே இருக்க அதே போஸ்டர் வந்து நிற்குதுல்ல, பக்கத்தில் ஒரு போஸ்டர் வச்சுருக்காங்க,
அதுதான், அது மேபி படம் பார்த்தா தெரியும். அது வந்து ஆடியன்ஸை கன்ஃபியூஸ் பண்ணதுக்கு கூட படக்குழு வச்சிருக்கலாம் இல்லையா?
மேபி வச்சிருக்கலாம். ஆனால் அந்த பழைய ஃபர்ஸ்ட் இருக்க போஸ்டர் பக்கத்தில் ஒரு போஸ்டர் ஒட்டியிருக்காங்க. அதே போஸ்டரை டேட் கழிச்சுட்டு எடுத்துட்டு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுன்னு ஒட்டியிருக்காங்க. இவங்க ஒட்டின அந்த போஸ்டரில் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் முதல்வர் அப்படின்னு போட்டிருக்க போஸ்டரில் ஒன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுன்னு போட்டிருக்கு. சரி ஓகே, அப்படி பார்த்தா கூட இன்னும் ஏறக்குறைய ஒரு ஒன்றரை வருஷம். ஏன்னா இப்போ தான் நம்மளுக்கு ஜூலை போயிட்டு இருக்கு, பதினொன்று இந்த சென்ஸ் நவம்பர், அடுத்த நவம்பர்ல தான் வரப்போகுது. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுன்னு இவங்க காட்டுற அந்த போஸ்டர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா அதே போஸ்டர் தான் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கும் ஒட்டியிருக்காங்க. அந்த டேரக்டருக்கு விஜய்க்கு ஒரு போஸ்டர் ரெடி பண்ணணும்னு ஆசைப்பட்டாரு, பக்கத்துல இன்னொரு போஸ்டர் ரெடி பண்ணிருக்கூடாதான்னு ஒரு கேள்வி இருக்கு. இல்ல வெறும் விஜய் ஃபேன்ஸை ஏமாத்தி இல்லை விஜய் ஃபேன்ஸ் மட்டும் கொஞ்சம் குளிர் வச்சு இந்த ட்ரெய்லர் அதிகமாக ஓட வைக்கணும், ஒரு ஹைப் மூமெண்ட்டை கிரியேட் பண்ணணும், ஒரு பிஸ்னஸ் ஸ்ட்ராட்டஜி பிளான் பண்ணணுன்றதுக்காக இந்த மாதிரி பண்ணாங்களான்னு ஒரு கேள்வி. ஏன்னா ஒரு சில பேர் அதை பண்ணுவாங்க. ட்ரெய்லர் இப்போ ட்ரெய்லர் டீசர்லாம் ஒரு சில சீன்ஸ் இருக்கும், அதெல்லாம் பார்த்துட்டு ஆஹா ஓஹோன்னு நம்பி நம்ம படத்தில் போய் உட்காந்தா ஒன்றுமே இருக்காது.
படத்துல இருக்க அதெல்லாம்
பாட்டு பாடி ஏமாத்தி ஒரு படத்தை வந்து பாட்டையை தூக்கிட்டாங்கன்ற ஒரு பஞ்சாயத்துல வந்து வந்துருந்துச்சு. அதுல வேற நம்ம சண்டை வேற போட்டுக்கோங்க, அந்த சிங்கர் பாட்டு தான் நல்லா இருந்துச்சு, இந்த சிங்கர் பாட்டு தான் நல்லா இருந்துச்சுன்னு சொல்லிட்டு. அப்படி இருக்கிறப்ப அரசியலை சினிமாவிற்காக பயன்படுத்துகிறார்களா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. இப்போ ரீசெண்டாக வந்து செல்வமணி பேசியிருந்தாரு, சினிமாக்குள்ள அரசியலை கொண்டு வராதீங்க, அரசியலுக்கு
சினிமா அரசியல பிரிக்க முடியாதுல்ல, அது பல வருஷங்களாவே அப்படிதான் இருந்துட்டு இருக்கு.
பல வருஷமா இருக்கு, இருந்தாலும் சினிமாக்குள்ள வர ஒரு சில அரசியல்னால பல பல பஞ்சாயத்து, அது சினிமா நடிகர்களுக்கும் பிரச்சனையா இருக்கு. அந்த நடிகர்களை சார்ந்து பல கிராஃப்ட்ல வந்து ஒர்க் பண்றாங்க தெரியுமா, அவங்களுக்கும் பிரச்சனை. ஒரு படம் போல அப்படின்னா அந்த டேரக்டருக்கோ ஹீரோக்கோ மட்டும் நஷ்டம் கிடையாது, அது ப்ரொடியூசருக்கு, அதை வாங்கி டிஸ்ட்ரிபியூட் பண்ணவங்களுக்கு, இப்போ தேட்டரில் பப்ளிஷ் பண்ணவங்களுக்கு, தேட்டரில் வேலை பார்த்தவங்க, பாப்கார்ன் விற்றவங்கலேருந்து டிக்கெட் விற்றவங்க வரையும் எல்லாருக்குமே பஞ்சாயத்தாக இருக்குது அப்படின்ற விஷயங்கள்லாம் வந்து பேசுகிறாங்க. ஸோ நீங்கள் ஈஸியாக அரசியல் பேசிட்டு போயிடுறீங்க, உங்களோட ஒரு ஹைப்புக்காக ஒரு விளம்பரத்துக்காக அரசியல் பேசிட்டு போயிடுறீங்க, அது பெரிய பஞ்சாயத்தாக வந்து நிற்குது அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக வந்து சினிமா துறை சார்ந்தவங்களே ஒரு சில பேர் சொல்கிறாங்க. இவ்வளோ பேசின ஆர்கே செல்வமணியோட ஒய்ஃப் வந்து பார்த்தீங்கன்னா ஆந்திராவில் எம்எல்ஏவாக இருந்தவங்க, முன்னாள் அமைச்சர், முக்கியமான ஒரு போஸ்டிங் தான்.
முன்னாள் அமைச்சர்
ரோஜா அவர்கள், அவங்களும் முன்னாள் நடிகை தான், அவங்க சினிமாவிலேருந்து தான் அரசியலுக்கு போயிருந்தாங்க. சரி, விஜய் ஃபேன்ஸை ஏமாத்துறதுக்காக இந்த ஒரு ட்ரெய்லர்னு கேட்டால் அந்த ஒரு போஸ்டர்லேயே வந்து டேரக்டரே வந்து போட்டு கொடுத்துருக்கானுக்கா வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டாவது போஸ்டர் வந்து காட்டி கொடுத்துருச்சு. அதில் இருக்குமான்னு கேட்டால் அந்த ட்ரெய்லரை பார்த்த வரைக்கும் அதுக்கான வாய்ப்பே கிடையாது. மேபி ஏதாவது ஒரு டீ கடையில் ஒரு டீ குடிக்கிற சீனோ, இல்லை எங்கேயா தப்பிச்சு போகிறப்ப போலீஸ் நின்று விசாரிக்கிற சீன்லையோ வேணால் அதுக்கான வாய்ப்பு இருக்குமே தவிர்த்து, இந்த போஸ்டருக்கான வாய்ப்பு இருக்குமே தவிர்த்து மற்றபடி இந்த ஒரு டைம் சீக்வன்ஸோ இல்லை பொலிட்டிக்கல் சீக்வன்ஸோ படத்தில் இருக்க மாதிரி எந்த ஒரு இதுவுமே அந்த படத்தில் கிடையாது. அப்புக்குட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கொலை சம்மந்தப்பட்ட பேசி அந்த ஹீரோவை வந்து துப்பாக்கியால் சுடுற மாதிரியான காட்சிகள்லாம் வைக்கப்பட்டிருக்கு. மேபி அப்பு அப்புக்குட்டியோட ரோல் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டான ரோலாக இருக்கலாம். என்ன இப்போ சமீப காலத்தில் மீண்டும் மீண்டும் இந்த காமெடி நடிகர் சார்ந்த விஷயங்களை ரொம்ப சீரியஸாக இயக்கிறதுல எல்லா டேரக்டர்ஸுமே கொஞ்சம் ஆர்வமாக இருக்காங்க. யோகி பாபுவும் சீரியஸாக நடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. வடிவேலுவே வந்து சூரி வடிவேலுமே சீரியஸாக நடிக்க வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
சூரி
சந்தானம் உட்பட பல பேர் வந்து சீரியஸாக நடிக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி ஒரு கதை கதைக்களமாக இருக்கும். ஆனால் ஃபயர் விட்டுட்டு இருக்க டிவிகே ஃபேன்ஸுக்கு மேபி கொஞ்சம் சோகமான விஷயமா தான் இருக்கும்.
ஏன் ஏன் புரியல எனக்கு. ஒரு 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 கருத்து சுதந்திரம் இருக்கக்கூடிய நாட்டுல வந்து ஒரு போஸ்ட்ல அதை வைக்கக்கூடாதா என்ன?
இல்லை, நான் அந்த போஸ்டர் வச்சதே தப்பு, அது எப்படி ஒரு டேரக்டர் வைக்கலான்ற வார்த்தையெல்லாம் நான் எதாவது கேட்டேன்னா வச்சிருக்கவே கூடாதுன்னு சொன்னேன்னா, வச்ச டேரக்டர் அடுத்த போஸ்டரையும் சேர்த்து டிசைன் பண்ணி வச்சிருந்தா நல்லா இருக்கும் தான் நான் சொல்கிறேன்.
இல்ல. மேபி அது படம் பார்க்கும்போது அவங்களுக்கு தெரியல இல்லையா? அதுல ஏதாச்சும் ஒரு ட்விஸ்ட் இருக்கலாம்.
மேபி ட்விஸ்ட் இருக்கலாம்.
வாட்டெவர். அதுதான் நான் சொல்றேன். சரி, எனக்கு இன்னொரு டவுட் என்னன்னா, இப்போ
ஆனால் படத்தில் ட்விஸ்ட் வைக்கிற அளவுக்கு டேரக்டர் யோசிக்கிறாருன்னா போஸ்டர்லாம் யோசிச்சிருப்பார்ல.
அதுதான் ப்ரோ நானும் சொல்றேன். அது நீங்க படம் பார்க்கும் போது நீங்க ஒரு டீ ட்ரெய்லர வச்சு நீங்க அத டிசைட் பண்ண முடியாது.
ஆ
சரி ஓகே. அது ஒரு பக்கம் இருக்கட்டும்.
ம்
அ திரைத்துறையே வந்து ஒருத்தரோட கண்ட்ரோல் தான் இருக்கு. ஒரு குடும்பத்தினுடைய கண்ட்ரோல்ல தான் இருக்கு. அப்படி இருக்கும்போது, அவங்களோட எதிரி விஜய் அப்படின்றத வந்து விஜயும் சொல்ட்டாரு. அவங்க சைட்ல இருந்தும் சொல்ட்டாங்க.
ஓப்பனாக சொன்னாரா?
ஓ! விஜய் சொல்லிட்டாரு. அவங்க சைட்ல இருந்து சொல்லல.
என்ன சொன்னார்?
எனக்கு திமுக தான் எதிரி அப்படின்றத சொல்லிட்டாரு.
திமுக தான் எதிரின்னாரு, திரைத்துறை உங்க கண்ட்ரோல் வச்சிருக்காங்கன்ற மாதிரி விஷயங்கள் ஏதாவது சொன்னாரா?
இல்ல விஜய் சொல்லல இதுவரைக்கும். பட் ஆனா வந்து ஏன் சொன்னா அவரும் திரைத்துறையில நடிச்சிட்டு இருக்காரு.
ஆ ஏன் சொல்லலை? ஆ
அதனால கூட அவங்களோட ப அவரோட பட படங்கள கூட அவங்க டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க. வெளியிட்டு இருக்காங்க.
ம்
அ அப்படி இருக்கக்கூடிய இந்த சூழல்ல விஜய் அவர்கள பத்தி இந்த டைரக்டர் இப்படி தைரியமா போட்ட ஒரு விஷயம் வந்து அந்த படத்துக்கு பாதிப்பை ஏற்படுத்தாதா? ஏன்னா ஆல்ரெடி TVK வெர்சஸ் dmk அப்படின்ற ஒரு கிளாஷ் போயிட்டு இருக்க நிலையில
படத்துக்கு பாதிப்பை ஏற்படுத்துமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்டிங்கன்னா, ஒரு சில டைமில் ஒரு சில டிஸ்ட்ரிபியூட்டர் மேபி வாங்காமல் விடலாம். மேபி இந்த நீங்கள் சொல்கிற முக்கியமான நபர் கண்ட்ரோலில் இருக்கவங்களாம் இந்த படத்தை வாங்காமல் மேபி ஸ்க்ரீன்ஸ் கம்மியாக கொடுத்து இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். ஒரு பாட்டு ஒன்று இருக்கும், மேடையில் முழங்கு அறிஞர் அண்ணா போல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை இருக்கும் எம்ஜிஆரோட பாட்டில். அந்த பாட்டை வந்து அப்போ காங்கிரஸ் கவர்மெண்ட் பீரியட்ல இருந்ததுனால பார்த்தீங்கன்னா மேடையில் முழங்கு திருவிக்கா போல்னு சொல்லிட்டு மாற்றிருப்பாங்க.
எம்ஜிஆரோட படத்துல.
இது எப்போனா ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடியே.
ம், ம்.
அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் அவர்களோட படத்தில் ஒரு சில மாதிரியான விஷயம்லாம் வச்சிருப்பாங்க, கட்சி சார்ந்த விஷயங்கள் வச்சிருப்பாங்க. எம்ஜிஆர் படத்தில் dmk க்கான ரெஃபரன்ஸ் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் வந்த ஒரு சில படங்கள்ல ஏடிஎம்கே ரெஃபரன்ஸ் இருந்திருக்கு. பாமக ரெஃபரன்ஸ் கூட படத்துங்கள்ல இருந்திருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒன்பது ரூபாய் நோட்டுன்னு ஒரு படம், சத்யராஜ் அவர்கள் நடிச்சிருப்பாங்க, தங்கர் பச்சனோட இயக்கத்தில் வந்த படத்தை வந்து பார்த்தீங்கன்னா பாமகவோட ரெஃபரன்ஸ் இருக்கும் அந்த இடத்துல.
தங்கர் பச்சானோட இதுன்னு நினைக்கிறேன்.
ஓகேவா? இந்த மாதிரி பல கட்சிகளோட ரெஃபரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக எல்லா எக்கச்சக்க படங்கள்ல இருந்திருக்கு. ஒரு ஆதரவாகவும் இருந்திருக்கு, ஆப்போசிட்டாகவும் இருந்திருக்கு.
எதிர்ப்பாவும் இருந்திருக்கு.
ஓகேவா? அதனால இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து படத்தை முழுமையாக பாதிக்குமான்னு கேட்டால் பாதிக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. படம் கண்டென்ட்டு, படம் கதை நல்லா இருந்தால் ஓடும்.
படம் நல்லா இருந்தா தான் ஓடும்.
ஜேபிஎம் படத்தை எக்கச்சக்கமாக எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தாங்க. ஆனால் படம் ஆமாம், ஆனால் அது தேட்டரில் ரிலீஸ் ஆகலை, நல்லா தான் ஓடி இருந்துச்சு.
இல்ல மக்கள் ஆதரவு நெறைய இருந்துச்சு அந்த படத்துக்கு. ஒரு சில ஆ.
வேட்டையன் படத்துக்கு ஒரு பெரிய ஹைப்பே கொடுத்தாங்க, ஓடலையே.
சோ கதை நல்லா இருந்தா நீங்க யார ப்ரமோஷனலா பயன்படுத்தாலும் கதை நல்லா இருந்தா தான் மக்கள் ஏத்துப்பாங்க.
கதை நல்லா இருந்தால் தான் ஓடும். சூர்யா நடிச்சிருந்தா படம் ஓடிடுச்சான்னு கேட்டால் சூர்யாவோட பெரிய நடிகரான ரஜினி நடிச்சிருந்த வேட்டையன் ஓடி இருக்கணும்ல.
ஓடலையே.
ம், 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 ம்.
கதை, அந்த கதை இருந்தால் தான் ஓடும் படம்.
ஸோ இது வந்து ஜஸ்ட் வந்து ஒரு ஒரு ஹைப்புக்காக யூஸ் பண்ணியிருக்காங்க விஜய் அவர்களை.
மேபி என்னோட பெர்ஸ்பெக்டிவ்ல ஒரு பொலிட்டிக்கல் இன்சைட் இருக்க மாதிரி அந்த டீசரில் எந்த ஒரு விஷயமும் கிடையாது. பொலிட்டிக்கல் இன்சைட்டோடு இருக்கிற அளவுக்கு டேரக்டருக்கான அந்த ஒரு பெர்ஸ்பெக்டிவ் இருக்குதான்னு கேட்டால் அந்த அடுத்த போஸ்டர் தூக்கி வச்சிருக்க மாட்டார். விஜய் ஃபேன்ஸை ஏமாற்றி விஜய் ஃபேன்ஸ் மூலியமா வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு படத்துக்கான ஒரு ஹைப்பை கிரியேட் பண்ணி
அதை அதை ஏன் ஏமாத்துறதுன்னு சொல்லணும், எல்லாரும் அவங்கள சந்தோஷப்படுத்த மேபி அவங்களுடைய ஒரு
இல்லை, இது வந்து சந்தோஷப்படுத்துறது அப்படின்னா இப்போ விஜய் முதல்வர்லாம் போடக்கூடாதுன்னு நான் சொல்லவே இல்லை. விஜய் ஃபேன்ஸை சந்தோஷப்படுத்துறதுக்கு முதல்வர்லாம் போட்டார். ஆனால் அந்த பக்கத்தில் இந்த போஸ்டர் கூட கவனிக்காமல் போட்டிருக்காருன்ற ஒரு கேள்வி இருக்குது தெரியுமா? அந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது தெரியுமா? விஜய் ஃபேன்ஸை இப்போ விஜய் இந்த நலத்திட்டங்களை அறிவித்தார், இந்த இந்த பக்கம் வந்து விஜய் முதல்வர் அறிவிப்பு, இதெல்லாம் நலத்திட்டம், இல்லை விஜய்க்கு பாராட்டு, விஜய்க்கு பாரத ரத்னான்னு கூட நீ போட்டுக்க, யார் கேட்க போறா? படம் தானே,
ம், ம்.
ஓகேவா? இன் ஃபியூச்சரில் அவர் வாங்கலாம், வாங்காமல் போகலாம், ஜெயிக்கலாம், ஜெயிக்காமல் போகலாம், அதெல்லாம் அவுட் ஆஃப் the content.
ஓகே.
ஆனால் ஒரு போஸ்டர் கூட இப்படி பிளான் பண்ணி பண்ணாதவர் விஜய் ஃபோ இது மாதிரி வச்சா ஓடும், டிஸ்கஷன் மெட்டீரியலுக்குள்ளே வரும், படத்துக்கு ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கும்னு மட்டும் தான் யோசிச்சிருக்காங்களே தவிர்த்து அதை தாண்டி விஜய் குறித்த விஷயங்களோ வேறு எதையுமே அவங்க பண்ண மாதிரி தெரியல. ஸோ இந்த படத்துக்குள்ள பொலிட்டிக்கல் மெட்டீரியல் இருக்குமான்னு கேட்டால் ரொம்பவே கம்மியாக தான் இருக்கும்.
சரிங்களா?
ஆனால் மோஸ்ட் ப்ராபப்ளி த்ரில்லர் சார்ந்த விஷயங்கள் நிறைய இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ரத்தம் சார்ந்த விஷயங்கள், கொலை சம்மந்தப்பட்ட விஷயங்கள், முரண்பாடான விஷயங்கள், எக்கச்சக்கமான சஸ்பென்ஸ் கட்ஸ்லாம் நிறைய இருக்குது. அதனால் படம் சஸ்பென்ஸ் த்ரில்லராக இருக்கிறதுக்கான வாய்ப்புன்றது அதிகம். ஆனால் பொலிட்டிக்கலாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு கம்மி.
ஓகே ப்ரோ, இந்த ட்ரெய்லர் பற்றி நிறைய சொன்னீங்க. அது பொலிட்டிக்கலாக வச்சாங்களா இல்லை வந்து Promotion-க்காக வச்சாங்க அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தீங்க. மற்றொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன்.
நன்றி.